நமக. முருகாசரணம். அபிராமி அந்தாதி பாடல் 20. வீடு வாசல் முதலிய செல்வங்கள் உண்டாக. உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ அமுதம், அறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்தன் நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்கையளே. விளக்கம்: என்றும் பூரணமாய் விளங்குகின்ற அபிராமி அன்னையே! நீ வீற்றிருக்கும் திருக்கோயில் நின் கொழுநராகிய சிவபெருமானின் ஒரு பாகமோ அன்றி ஓதப்படுகின்ற நான்கு வேதங்களின் ஆதியோ அந்தமோ அன்றியும் அமிர்தம் போன்ற குளிர்ந்த முழுச் சந்திரனேயின்றி வெண் தாமரையோ இல்லை என்னுடைய நெஞ்சம்தானேயோ அல்லது செல்வமெல்லாம் மறைத்திருக்கக்கூடிய பாற்கடலோ? தாயே, நீ எங்கும் நிறைந்திருப்பதால் எதில் என்று தோன்றவில்லையே. நன்றி.